அந்த எம்பி வேணும் வேணும்னு சொல்லியிருக்காரு, இந்த எம்பி வேணாம்னு சொல்லியிருக்கான்ற விவாதத்துக்கெல்லாம் நம்ம வர வேணாம். பொதுமக்களோட தேவைக்கு கண்டிப்பாக தேவை. இவங்க சொன்னாங்க அவங்க சொன்னாங்கன்றது வந்து மாற்று கருத்து.
அவருக்கு அது தேவைப்படாமல் இருக்கலாம், அவங்க தொகுதிக்கு தேவைப்படாமல் இருக்கலாம், அதனால் அவங்க வேணான்னு இருப்பாங்க.
அவரை பற்றி விட்டுருங்க. திருச்சியில் உள்ள மக்கள் இருக்காங்க, நாங்கள் இருக்கோம். இங்கேருந்து பெரம்பலூர் போகிறதுக்கு அவங்க ப பக்கத்தில் இருக்காங்க. எங்களோட வழி பக்கத்தில் எங்களுக்கு தான் தெரியும்.
திருச்சிக்கு மெட்ரோ ட்ரெயின் வேணுமா?
அவசியம் வேணுங்க. மெட்ரோவில் வந்து மெட் இங்கே வந்து நிறைய டிராஃபிக் இருக்குது. இப்போ டிராஃபிக்கில் இங்கேருந்து சத்திரம் பேருந்து போடணுமா, சத்திரம் பேருந்துலேருந்து இங்கே மெயின் பஸ் ஸ்டாண்டு வர்றதுக்கு அவ்வளோ டிராஃபிக் இருக்குது. மெட்ரோ இருந்துச்சுன்னா பொதுமக்களுக்கு ரொம்ப ரொம்ப வசதியாக இருக்கும். அவசியம் வேணும். இது வந்து எனக்கு மட்டும் இல்லை, திருச்சி மக்களோட ஆவலான எதிர்பார்ப்பு திட்டம். அவசியம் நீங்கள் கொண்டு வரணும். இதை நாங்கள் எதிர்பார்க்குறோம். ஜி, கார்த்தி சிதம்பரத்துக்கு நம்ம திருச்சியை பற்றி கவலை கிடையாது. என்ன, அதனால் அவரை பற்றி விட்டுருங்க. திருச்சியில் உள்ள மக்கள் இருக்காங்க, நாங்கள் இருக்கோம். இங்கேருந்து பெரம்பலூர் போகிறதுக்கு அவங்க ப பக்கத்தில் இருக்காங்க. எங்களோட வழி பக்கத்தில் எங்களுக்கு தான் தெரியும். கார்த்தி சிதம்பரத்துக்கு இதை பற்றி தெரியாது. அதனால் அவரை விட்டுருங்க, தேவையில்லை. அவருக்கு தெரியாமல் பேசுகிறாரு.
என்ன ஒரு பிரச்சனைனா, எங்களோட ஏரியாலலாம் மெயினான ஏரியாவில் இருக்கோன்னு தான் பேர். ஆனால் பஸ்ஸை விட்டு இறங்குனா அரை கிலோமீட்டர் ஒரு தூரம் நடந்து வர்ற மாதிரி ஒரு சூழ்நிலை. தில்லைநகரில் இறங்குனா தில்லைநகர் டென்த்து கிளாஸ் லெவன்த்து கிளாஸ்லேருந்து இறங்கி ஒரு ஆஃப் அன் ஹவர் வரணும். அதை தாண்டி நாங்கள் வந்து உறையூர்லேருந்து இறங்கி நடந்தாக்கா கோகினூர் தேட்டர்லேருந்து நடக்கணும். அதையும் தாண்டி தென்னூர் பஸ்ஸில்னாலும் வரலாம் அப்படின்ற மாதிரி பார்த்தாக்கா தென்னூர் பஸ்ஸுலேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் உள்ள உள்ளே வரணும். அரச மரத்தடின்னு சொல்லுவாங்க, அங்கேருந்து வரணும். இப்படி நடுவில் சென்ட்ரு பிளேஸில் இருக்கிற நாங்களே வந்து ஒரு இடத்துக்கு முக்கியமாக எங்கன்னா போகணுன்னா இவ்வளோ தூரம் கஷ்டப்படுறோம். மெட்ரோ வந்ததுன்னா எங்களுக்கெல்லாம் உண்மையாலுமே வந்து அது ஒரு வரப்பிரசாதம்னு சொல்லிட்டு நாங்கள் நினைக்கிறோம். ஒரே வழி தடத்துலையே அவங்க அடுத்தடுத்து பயணிக்கக்கூடியதுக்கு ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த இது. அதனால் அவசியம் மெட்ரோ வேணும். இதை தாண்டி வேறு யாராவது மெட்ரோ வேணாம் அப்படின்ற மாதிரி க கருத்துக்கள் சொல்லியிருந்தாங்கன்னு வைங்களேன், அவங்க புரிதல் இல்லாமல் பேசுகிறாங்கன்னு அர்த்தம். அந் இந்த அதாவது இந்த திருச்சி மாவட்டத்தில் இருக்கிற எங்களுக்கு தான் இது வேணுமா வேணாமா அப்படின்றதோட அவசியம் புரியும். மற்றவங்க கருத்து சொல்கிறதுல இதில் அதாவது வேறு ஸ்டேட்டை சேர்ந்தவங்களோ வேறு மாவட்டத்தை சேர்ந்தவங்களோ சொல்கிறதுல அவங்களுக்கு புரிதல் இல்லைன்றது தான் நான் எங்களோட கருத்து. அதனால் அவசியம் எங்களோட இந்த திட்டத்தில் வந்து எங்களுக்கு எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அதை வந்து பண்ணி கொடுத்தாங்கன்னா நல்லதுன்னு தான் நினைக்கிறேன்.
மெட்ரோ திட்டம் அவசியம் தேவை. ஏன்னா சுற்றுலா ஸ்தலங்கள் நிறையா இருக்குது. சமயபுரம், ஸ்ரீரங்கம், திருவானைக்காவல், வயலூர் எல்லா இடத்துக்கும் போகிறதுக்கும் ஒவ்வொரு இதுக்கும் போகிறதா இருந்தால் கிட்டத்தட்ட டைம் ஆகிடுது, ஒரு நாள் ஃபுல்லாக ஆகிடுது. மெட்ரோ ட்ரெயின்னா அவங்கவுங்க குழந்தை குட்டிகளை வச்சுக்கிட்டு வயசானவங்களை இது பண்ணி வந்து கோயில்கள்லாம் பார்த்துட்டு போகிறதுக்கு ஏகப்பட்ட வசதியாக இருக்கும். ஆனால் இதை புரியாத்தனமாக ரொம்ப பேர் வேண்டாம்னு சொல்கிறாங்க. ஆனால் இது மக்களுக்கு அவசியம் தேவைன்றது எல்லா மக்களும் இதை எதிர்பார்த்து கொண்டு காத்து கொண்டிருக்காங்க. வயசானவங்கலேருந்து எல்லாருமே எப்போ வரும்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
மாவட்டத்துக்கு வந்து கண்டிப்பாக வந்து தேவைப்படும். ஏன்னா வந்து சென்னைக்கு அடுத்த தலைநகராக வந்து திருச்சி இருக்குது. பாப்புலேஷனும் அதிகமாகுது, புது புது கம்பெனிங்களும் அதிகமாகிட்டு வருது. அதனால் வந்து கம்பல்சரி வந்து மெட்ரோ வந்து தேவைப்படுது. எவ்வளோ சீக்கிரம் அதை செய்ய முடியுமோ செஞ்சு கொடுத்தா மக்களுக்கும் நல்லது, எல்லாத்துக்கும் நல்லது. டிராஃபிக்கை வந்து கட்டுப்படுத்தலாம். கூடிய அந்த ஒரு வருஷத்துக்கு இடையில வந்து ஏகப்பட்ட டிராஃபிக் திருச்சியில். இந்த காந்தி மார்க்கெட்டு அந்த லைன் ஃபுல்லாக ஏகப்பட்ட டிராஃபிக்கு. அந்த மெட்ரோலாம் மெட்ரோலாம் போட்டால் அந்த டிராஃபிக்லாம் வந்து கட்டுப்படுத்தலாம், டிராஃபிக்கை வந்து கம்மி பண்ணலாம்.
பெரம்பூர் இந்த பெரம்பலூர் தொகுதி அருண் இருக்காருல்ல, அவர் மெட்ரோ வேணுங்கிறாரு.
ஆமாம். ஆ
கார்த்தி சிதம்பரம் அவர் எம்பி இருக்காருல்ல, அவர் இப்போதைக்கு தேவையில்ல, இருபது வருஷம் கழிச்சு வந்தா போதும் அப்படிங்கிறாரு.
ஆ
எம்பி
அவர் கார்த்திக் சிதம்பரம் அங்கே இருக்கார். இவர் வந்து திருச்சி மாவட்டம்.
ஒரு திருச்சி மாவட்டம் அருண் நேரு.
அண்ணன் நேரு இருக்கார். நேரு அருண் நேரு.
அருண் நேரு அண்ணன் சொல்றது தான் கரெக்டு.
ஆமாம், அவர் சொல்கிறது தான் கரெக்டு.
கண்டிப்பாக தேவை தானே.
அதனால என்ன நன்மை கிடைக்கும்னு நினைக்கிறீங்க?
நிறையா பயணிகள் வருவாங்க, நிறையா பயணிகள் போவாங்க. கொஞ்சம் பஸ்ஸு இதெல்லாம் சிரமம் இல்லாமல் போவாங்க, அவ்வளோ.
கண்டிப்பா அவசியங்கிறீங்க.
இப்போ அருண் பெரம்பலூர் எம்பி அருண் நேரு வந்து சொல்லியிருக்காரு வேணும்ன்ட்டு இது பண்ணியிருக்காரு.
கண்டிப்பாக அவசியம்.
ஆனால் சிவகங்கை எம்பி வந்து கார்த்தி சிதம்பரம் வேணாங்க.
கார்த்தி சிதம்பரம் வேணாங்கிறாரு, அதை பத்தி உங்க கருத்துனா?
ஏதோ அவர் இந்த தொகுதியில் இருந்து ஜெயிச்சிருக்காரு, அதனால் அவர் அறிவிச்சிருக்காரு. அவருக்கு அது தேவைப்படாமல் இருக்கலாம், அவங்க தொகுதிக்கு தேவைப்படாமல் இருக்கலாம், அதனால் அவங்க வேணான்னு இருப்பாங்க.
அதனால.
திருச்சி மாவட்டம் வளர்ந்து வரும் மாவட்டம். இப்போதைக்கு பார்த்திங்கன்னா மெட்ரோ தேவையா அப்படிங்கிற மாதிரி ஒரு கொஸ்டின் எல்லாமே முன் வச்சுருக்காங்க. கண்டிப்பாக திருச்சி மாவட்டத்துக்கு தேவைப்படுது. ஸ்மால் சிட்டியாக இருந்தாலும் பார்த்திங்கன்னா மெட்ரோ வந்து நமக்கு அவசியம் படுது. ரெடி பண்ணியிருக்காங்க. அதை வந்து வரவேற்கிறோம், நாங்களாம் வரவேற்கிறோம். கண்டிப்பாக தேவைப்படுது.
இப்போ பெரம்பலூர் எம்பி அருண் நேரு வந்து வேணும்னு சொல்லியிருக்காரு.
ம் சரிங்க.
சிவகங்கை எம்பி வேணாங்கிறாரு. அதை பற்றி உங்க கருத்து?
இல்லைங்க, எம்பி அந்த எம்பி வேணும் வேணும்னு சொல்லியிருக்காரு, இந்த எம்பி வேணாம்னு சொல்லியிருக்கான்ற விவாதத்துக்கெல்லாம் நம்ம வர வேணாம். பொதுமக்களோட தேவைக்கு கண்டிப்பாக தேவை. இவங்க சொன்னாங்க அவங்க சொன்னாங்கன்றது வந்து மாற்று கருத்து. திருச்சி மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் டிராஃபிக் கொஞ்சம் கிளியராகிறதுக்கு மெட்ரோ இருந்துச்சுன்னா ரொம்ப சௌகரியமாக இருக்கும். இது வந்து என்னோடய கருத்துங்க.